பையா ஏக் பிலேட் பானிபூரி பானிபூரி சாப்பிட்லாமா? இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பானிபூரி தான் செய்ய போகிறேன். இந்த பானிபூரியை செஞ்சு சாப்பிட்ற வரைக்குமே நான் நம்பவே இல்லை. டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக வந்துச்சு. ஏன்னா நான் எப்போவுமே ஆச்சி பானிபூரி கிட் இருக்கு இல்லையா, அதை வாங்கி தான் பானிபூரி எப்போல்லாம் சாப்பிடணும் ஆசையாக இருக்கோ அப்போல்லாம் செஞ்சு சாப்பிடுவேன். ஆனால் இந்த தடவை ஆச்சி பானிபூரி கிட்லாம் வாங்கவே இல்லை. இந்த பூரி மட்டும் தனியாக விற்கும் இல்லையா ஒரு பாக்கெட்டில், அதை தான் வாங்கி வச்சுருந்தேன். மற்ற இந்த பூரியை தவிர மற்றபடி இந்த உருளைக்கிழங்கு மசாலா, புதினா தண்ணி, புளி தண்ணியெலாம் வீட்டிலே ரெடி பண்ணியிருந்தேன். அதுவும் எந்த வீடியோவும் பார்த்து ரெஃபர் பண்ணாமல் எங்கேயோ இப்போ ஒரு தடவை பார்த்துருந்த ஞாபகம் கொஞ்சம் இருந்தது என்னென்ன போடுவாங்கன்னு, அதை வச்சு தான் அப்படியே செய்ய போகிறேன். இதுக்குன்னு உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சுட்டேன். அடுத்ததாக இந்த புதினா தண்ணிக்கு புதினா, கொத்தமல்லி, காரத்துக்கு நான் ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகா கூடவே கொஞ்சம் இஞ்சி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டிக்க வேண்டியதுதான். வடிகட்டினதுக்கப்புறமா நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து இந்த புதினா தண்ணியை நல்லா வடிகட்டிக்கிட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, இல்லை அதிகபட்சம் தண்ணி சேர்க்கறது கொஞ்சம் வேஸ்ட்டு தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த புதினா தண்ணியை சேர்த்து சாப்பிட போகிறோம் இல்லையா, அதனால நம்ம கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஒரு ஆர்வத்தில் நிறைய சேர்த்துட்டேன்னா அது இந்த புதினா வேஸ்ட்டாக தான் போச்சு தண்ணி. இதில் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தா கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு. அதனால கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து அதையும் கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருந்தது. அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்தது புளி தண்ணி ரெடி பண்ணணும் இல்லையா, இப்போ இந்த புளி தண்ணி தான் ரெடி பண்ண போகிறேன். அடுத்தது ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு குட்டி லெமன் சைஸில் ஒரு சின்னதாக ஒரு சைஸில் ஒரு புளி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஊற விட்டுட்டேன். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம புளியை எப்பவும் போல் கரைக்கிற மாதிரி கரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். புளியை கரைச்சி எடுத்து வடிகட்டினதுக்கப்புறமா இதுலேயும் டேஸ்ட்டுக்காக நான் நாட்டு சக்கரை தான் சேர்த்துக்கிட்டேன். இந்த புளி தண்ணியில் பார்த்தீங்கன்னா புளி கூடவே இந்த பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை அரைச்சி இந்த பேஸ்ட்டு ரெடி பண்ணாங்க. என்கிட்ட பேரிச்சம்பழம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துட்டு கூடவே இந்த வெங்காயம் அந்த கொத்தமல்லியெல்லாம் நல்லா போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட இருந்துச்சு. அந்த சூடோடய நல்லா அவசர அவசரமாக நல்லா உரித்து எடுத்துகிட்டு க நல்லா ம இதை மசிச்சிக்க வேண்டியதுதான். இந்த உருளைக்கிழங்கு நமக்கு சூடாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஃபோர்க்கு வச்சு தான் நல்லா மசிச்சு பார்த்தாங்க. அது உருளைக்கிழங்கு நல்லா நழுவி நழுவி உடச்சா அதெல்லாம் சரி வராதுன்ட்டு உள்ள ஃபோர்க்கெல்லாம் ஒரு ஓரமாக எடுத்துகிட்டு கையில் நல்லா மசிச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுட்டு இருந்த வெங்காயம் கொத்தமல்லியை போட்டுட்டு மசாலாவுக்கு பார்த்து நம்ம வீட்டிலே இருக்கிற சீரகத்தூள், மல்லித்தூள், காரப்பொடி, கரம் மசாலா கூடவே கொஞ்சம் நான் இது எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு மசாலா மட்டும் சேர்த்துக்கிட்டேன். சன்னா மசாலா இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நல்லா கலந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு பூரி எல்லாம் பொரிச்சிட்டு கூடவே இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் வீட்டில் இருந்தது. பையனுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக எப்போயாவது கொடுக்கலான்னு வாங்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே ரெடி பண்ணி பார்க்கும்போது கடையே வீட்டில் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்தது. இப்போ எல்லாத்தையும் இந்த பூரியை உடச்சி இருக்கிற மசாலா தண்ணியில் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்.